City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
Kalyanamalai.
பேராசிரியர் பத்மஸ்ரீ solomon papaiah தலைமையில் இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன அழுத்தத்தையே மகிழ்ச்சியையே. வெட்டிங் அண்ட் பியாண்ட் சிறப்பு பட்டிமன்றம் சென்ற வார தொடர்ச்சி.
நடுவர் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் பணிவின் வணக்கம். ஸ்ட்ரெஸ் இருக்குது பாருங்கள், யாருக்கு ரொம்ப அதிகம்னா திருமண வயதில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோ பையனோ அந்த வீட்டில் இருந்தானா அந்த பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் வந்து பல மடங்கு இருக்கும்.
ஓ ஓ
என் சகோதரி, சேச்சே சகோதரின்னு சொன்னால் அவ்வளோ அழகாக இருக்காது, ஏன்னா அது பொய் சொல்கிற மாதிரி ஆகிடும். என் பொண்ணு வயசு அந்த பொண்ணுக்கு.
ஆ ஆ
அது பாருங்கள், காதில் ஜிமிக்கி கம்மல்லாம் போட்டு பச்சை கலர் ஜிங்கிச்சான் சிகப்பு கலர் ஜிங்கிச்சான்னு வந்து உட்காந்துருக்கு. அதுக்கு ஏதாவது கஷ்டத்தை பற்றி தெரியுமா?
அதானே.
படுற கஷ்டம்லாம் அவங்க அப்பா ஆத்தாலும். ரிங்கு கொடுத்துட்டானா, இந்த அமெரிக்காவோட கல்ச்சர், ரிங்கு கொடுத்துட்டானா ரிங்கு கொடுத்துட்டானா கேட்பாங்க.
நம்ம பிள்ளைகளும் அப்படி தான் இருக்கா?
ஆ,
ரிங்கில் தான் இருக்கா?
அமெரிக்காவில் அந்த ரிங்கு கொடுக்கறது கூட ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸாக தான் பண்ணுவான். எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர், அவர் வந்து ஃப்ளைட்டில் போகும் அந்த ஃப்ரீக்வெண்ட் ஃப்ளையர் அந்த ஒரு பர்டிகுலர் செக்மெண்ட்டில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிப்பந்திகளெல்லாம் செட் பண்ணி யாருக்கோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி அனௌன்ஸ் பண்ண சொல்லி அந்த பொண்ணு அனௌன்ஸ் பண்ண உடனே தன் கேர்ள் ஃப்ரெண்டையும் வர வச்சு உடனே முட்டி போட்டு will you marry மீங்கிறான் மேலே மிட் ஏரில்.
இவன் தான் இப்படி பண்ணான்னாக்கா இன்னொருத்த மாற்றி யோசிக்கிறானா. எப்படி கேன்கூன்னு ஒரு இடம் மெக்சிகோவில், அங்கே போயிட்டு ஸ்கூபா டைவிங் பண்ணி, ஸ்கூபா டைவ்னா ஆழ்கடல், அதில் வந்து குதிச்சு அங்கே போய் ரிங்கு கொடுக்குறேங்கிறான். அந்த நேரமாக பார்த்து அந்த ரிங்கு வழுக்கி தண்ணிக்குள்ளே விழுந்து அங்கே ஆரம்பிக்கிறது இருபது லட்சம் ரூபா செலவு. அது சாதா ரிங் இல்லை சார், அது பேர் சஃபரிங். சரி கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி எல்லாம் டிசைட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஈவெண்ட் மேனேஜர்னு ஒருத்தர் நைஸாக உள்ளே வருவாங்க. நீங்கள் வந்து ஒன் எக்ஸ் இவ்வளவு தான் செலவு பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் ஒரு கணக்கு வச்சுருப்பீங்க. அந்த ஈவெண்ட் மேனேஜர் வந்து அதை அப்படியே பத்து மடங்காக்கி அவன் பங்குக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கிளப்பி விட்டு போவான். ஒத்த பொண்ணு வச்சுருக்கீங்க, கிராண்டாக பண்ணுறோம், அதுக்கு தீம் ஒன்று வைக்கிறோம். என்ன தீமு? ஜோதா அக்பர் தீம். பண்ணும் சார், அதுக்கு எக்கச்சக்கமாக செலவாகுமே. சரி அது வேணா பரவாயில்ல, வேணா பொன்னியின் செல்வன் தீம் வைக்கலாமா, அது கிராண்டாக இருக்கும் சார். அவன் சொல்கிற பொன்னியின் செல்வன் தீமுக்கு வச்சிங்கன்னா மணிரத்னத்தை கொடுத்தா பிஎஸ் த்ரீயே எடுத்துருவார் அவர். இவன் பண்ணுற சேட்டை பத்தாதுன்னு வர்ற கெஸ்ட்டும் நீங்கள் அதே கலரில் தாங்க ட்ரெஸ் போட்டு வரணும் அப்படின்றோம். உடனே நான் போய் பர்ச்சேஸ்லாம் பண்ணி எல்லாம் பண்ணணும். அது மட்டும் நீங்கள் தீமில் போகாமல் கல்யாணத்துக்கு போயிட்டீங்கன்னா தெய்வ குத்தம் ஆகிடும், பெரும் பிரச்சனையாயிடும். அப்புறம் வந்து மாப்பிள்ளை சொல்லுவார், நான் வந்து ஒரு சர்ப்ரைஸ் என்ட்ரி கொடுக்க போகிறேன். வேற எங்கேயும் நடக்கலை, எங்கள் வீட்டு கல்யாணத்துலேயே நடந்தது. மாப்பிள்ளை சொன்னார், நான் ஹெலிகாப்டரில் வந்து அப்படியே மேலேருந்து பேராசூட்டில் குதிச்சு அப்படியே என்ட்ரி கொடுக்க போகிறேன்னார். கரெக்டாக நல்ல ஏப்ரல் மாதம் இ எண்டு டுவர்ட்ஸ் எண்டு, அப்போ காற்று பிச்சுட்டு அடிக்கும் நியூஜெர்சியில். எங்களுக்கு வக்கு வக்குன்னு நீ பாட்டுக்கு பேராசூட்டில் குதிக்க போய் அந்த பேராசூட் எங்கேயாவது மரத்துக்கு நடுவில் போய் சொருக, இவன் எங்கேயாவது விக்ரம் வேதாள் மாதிரி தலைகீழ தொங்க, அப்பா சாமி நீ ஒன்றும் பண்ண வேணாம், ஆணியே பிடுங்கணும், நீ வா சும்மா வா. நாங்கள் பொண்ணுக்கிட்ட கெஞ்சாத குறையா கெஞ்சி ஆத்தா அவங்ககிட்ட சொல்லி எதையாவது மாற்ற சொல்லு, பிளான் பி என்னன்னு சொல்ல சொல்லு, ஆல்டர்னேட்டிவ் என்னன்னு. அது சொ எனக்கு சின்ன வயசுலேருந்தே யானைன்னா ரொம்ப பிடிக்கும், எனக்கு அதுவும் சரவெடினா அதை விட ரொம்ப பிடிக்கும். சரின்னு சொல்லிட்டு நியூஜெர்சிலேருந்து ஒரு முந்நூறு மைலில் ஒரு யானையை வச்சுருக்கிற ஒரு ஆளை பிடிச்சி அவங்ககிட்ட கேட்டால் அவன் எட்டு கட்டளை போட்டு அனுப்புகிறான். யானைக்கு எது ஆகும் எது ஆகாது, அப்புறம் அதுக்கு இன்சூரன்ஸ் எடுத்தாச்சா எடுக்கலையா. அவன் ஒரு மாதிரி ஒரு வழியாக கல்யாணத்துக்கு வந்து இறங்கினான். கல்யாணத்துக்கு வந்து இறங்கின உடனே அவனை பார்த்தா யானைக்கு ஒரு பெரிய அம்பாரி, அதை விட அம்பாரி வெள்ளைக்காரனுக்கு போட்டு நிற்க வச்சிருக்கு. அவன் நல்ல சக்கச்சப்பேல ட்ரெஸ் எல்லாம் மாட்டி டர்பன்லாம் மாட்டி அப்புறம் ஸ்டைலாக நிற்கிறான். நம்ம மாப்பிள்ளை அப்போ தான் காலை பிடிச்சி மேலே ஏறுறாரு. ஏறின உடனே நாங்கள் என்ன பண்ணோம், கட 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 கடன்னு அந்த டென் தௌசண்ட் வாலா பட்டாசு உருட்டி விட்ட உடனே அங்கேருந்து ஓடி வந்தான். சாரி சார், யானைக்கு கார்பன் மோனாக்சைடு ஒத்துக்காது.
இது என்னடா பயங்கர, திரும்பி பார்த்தா கிழக்கால ஒருத்தன் ஓடி வந்தான். யாரானா அவன் தான் கல்யாண சத்திரத்தோடைய மேனேஜர். நீங்கள் ஃபயர் மார்ஷல் கிட்ட என்ஓசி வாங்கிட்டீங்களா அப்படின்னா எல்லாத்தையும் திருப்பி சுருட்டு எல்லாத்தையும் திருட்டான். மாப்பிள்ளை கொஞ்சம் அப்செட்டு தான் இருந்தாலும் இவ்வளவு செலவு. கடைசியில் போகும்போது ஒரு சின்ன ஒரு பிட்டு ஒன்று கொடுத்தான், ஒரு டென் தௌசண்ட் டாலர்ஸ், அதாவது நம்ம ஊர் கணக்கு பிரகாரம் ஒரு எட்டரை லட்சம் ரூபாய்க்கு ஒரு பில்லை கொடுத்தான்.
ஏ அப்போ அமெரிக்காவுக்கு நம்ம போகக்கூடாதியா கல்யாணத்துக்கு?
ஸோ அது ஒரு பயங்கர.
தெரிஞ்சுக்கங்க. இப்போ
இன்னொரு ஒரு பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக டெஸ்டினேஷன் வெட்டிங் அப்படிங்கிறாங்க இல்லையா? அதாவது நம்ம பாட்டுக்கு இங்கே ஒழுங்கு மரியாதையாக கல்யாணத்தை பட்டு மயிலாப்பூரில் ஒரு அழகாக ஒரு சத்திரத்தை பார்த்துக்கிட்டு இவன் நேராக கோவாவில் தான் அவனுக்கு கல்யாணம் ஆகணுமா. அதே மாதிரி நான் நியூஜெர்சியில் இருந்தாக்கா அவன் ஹவாயில் போய் வெட்டிங் வைப்பான். ஏகப்பட்ட காசு அவனுக்கு மட்டும் செலவு இல்லை, போகிறவனுக்கும் சேர்த்து செலவு. அப்புறம் யார் யாரை எந்தெந்த நிகழ்வுக்கு கூப்பிடலாம் அப்படிங்கிறது முதற்கொண்டு நம்ம டிசைட் பண்ணி ஆகணும். ஏன்னா இப்போ சங்கீத்துங்கிறான், மெஹந்திங்கிறான், கல்யாணங்கிறான், ரிசப்ஷன், இத்தனைக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியாக பத்திரிக்கையை வச்சு அனுப்பணும். யார் யாரை எங்கெங்கே உட்கார வைக்கணும், எல் ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸுங்க இதெல்லாம். ஒன்றே ஒன்று சொல்லி முடிக்கிறேன். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் முறை சார்ந்த வந்தற்கு மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து என் கைத்தளம் பற்ற கனா கண்டேன்னு ஆண்டாள் சொன்னான் இல்லையா? வாய்ப்பளித்த கல்யாண மாலைக்கும் மோகன் சார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. Thank you.
ஏ நம்ம வீட்டு நம்ம பிள்ளைக படிக்கிற பிள்ளைகள் அமெரிக்காவுக்கு போகிற கனவு வச்சுருந்ததுன்னா ஐயா பேச்சை கேட்ட பிற்பாடு அங்கே போனால் இம்புட்டு அவஸ்தை இருக்கா அப்படின்னு மனசுக்குள்ள மிகப்பெரிய ஏக்கத்துக்கு போயிடுவாங்க. யானையை கொண்டு வரணுன்றாங்க, இதுலேருந்து பாராசூட்டில் வந்து விடுறாரா குதிக்கிறாரா மாப்பிள்ள. இந்த காட்சிகள்லாம் நமக்கு நடத்தும் போது நடத்துறதுன்னா முதல்ல பொண்ணு ஓடி போயிடுவா, படுசிக்கல். அவர் சொன்ன காட்சியை கேட்கிற போது நம்ம ஊர் திருமணம் இல்லை இது, இது அமெரிக்காவில் நடக்கிற திருமணம். அந்த அமெரிக்க திருமணங்கள் எப்படி இருக்கின்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ அப்போ யோசித்து பார்க்குறோம், பரவாயில்லை நம்ம ஊர் திருமணம் ரொம்ப சுகம்டா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.